செம்ம என்ஜாய் பண்ற போல.
பீச்ல இறங்கி பார்ப்போம். நான் சைடு தான் நான் சைடு.
இவ்வளோ சூப்பரா இருக்குல்ல.
அது வேற பாட்டு வரும்டா காசு.
பாட்டு என்ன நீ மண்ணு பாடு.
நானு
இது சூப்பரா இருக்குது ரம்யா உனக்கு.
ஒன்னாந்தரம் பலூன் தரம்.
இது சூப்பரா தானே இருக்குது ரம்யா.
செம்மையா இது முயல் குட்டி மெரிக்கிற. ரெண்டுத்தையும் ஒரே டைம் இது பண்ணா
இது சூப்பரா இருக்குது ரம்யால. ரம்யா சூப்பரா இருக்கிற சத்தியமா.
செம வெக்கம். வீட்டுலாம் கட்டுவோம் பத்தியா, அது பேய் படத்தை காட்டுவாங்களா? அதுதான் சவுண்ட் கேட்கும் காத்தடிச்சா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரம்யாக்கு ஒரே சிரிப்பு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பீச்சுக்கு போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். நேற்று ஈட்டிங் சேலஞ்ச் பண்ண உடனே போயிருப்போம். டைம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுனால இன்னைக்கு கிளம்பிட்டோம் பீச்சுக்கு போகிறதுக்காக. வாங்க, பீச் வந்து பாண்டிச்சேரியில் இருக்குது. போகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் இருக்கும். போயிட்டு சீக்கிரமாக வந்துடலாம். மழை வேற மாதிரி இருக்குது. ரம்யா யாரும் சிரிச்சுட்டு நாங்கள் 3 பேர் போகிறதுனால அதனால கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கா பீச்சுன்னு. வெதர்லாம் பற்றி நல்லா இருக்குது, வெயிலும் இல்லை. இந்த மாதிரி டைமில் தான் பீச்சுக்கெலாம் போகணும், ஜாலியாக இருக்கும். போயிட்டு வரலாமா? பாய் பாய் இல்லை, ஹாய் வாங்க. ஏய் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா படத்துல தான் பார்த்துக்கிறேன் ரிக்ஷாலாம். இந்த காலத்துலேயும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் இருக்கு வேறு. இதெல்லாம் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுது. ஏய், வேற லெவல்ப்பா. வந்தாச்சு பீச்சுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் ஃபைனலாக பீச்சுக்கு வந்துட்டோம். செம ஜாலியாக இருக்குது.
ரம்யா பாரு, ரம்யா குளிர்தா?
நம்ம ஊர் காத்துக்கும் இந்த ஊர் காத்துக்கும் செம காத்து. மழை வேற பெய்யுதுல்ல, அதனால.
மழை வேற பெஞ்சு விட்டுருச்சுல.
சரி வா ரம்யா. எங்க கால் வச்சா கூட
கத்தி நம்ம குணா பாத்தீங்கன்னா கிளம்பிட்டாரு. தண்ணி பார்த்த உடனே ஃபாஸ்டா கிளம்பிட்டாரு. செம்ம என்ஜாய் பண்ற போல.
செம ஜாலியா இருக்குது. அதுவா பீச்ல இறங்கி பார்ப்போம். நான் சைடு தான் நான் சைடு
இவ்வளோ சூப்பரா இருக்குல்ல.
டைம் ஆகும்போது கீழே இறங்கலாம். அதுக்கப்புறம் அலோட் பண்ண மாட்டாங்க. ஏன்டா
ஆ வா
மயக்கமா இருக்குது அந்த அலையை மட்டும் பார்த்தாலே. ரம்யா, நமக்கு ஒரு போட்டி. அந்த அலை போகும்போது வாங்கினா வரத்துக்குள்ள அது நம்மளுக்கு தொடக்கூடாது. இவ்வளோ ஓட போமா இரு போட்டோம். ஹைக் ஹைக் பண்ணு.
கத்தின்னு இருக்கிறான்.
இரு போட்டோம்.
தீனா, என்ன பண்ற?
பீச்ல.
போய் குளி, போ, போய் குளி, போ, போய் குளி.
வேணாம், வா வா.
ஃப்ரெண்ட்ஸ், அலைக்கு பயப்படுறா எங்க அக்கா. அங்க பாரு தீனா.
தீனா, வேணாம் வந்து.
தீனா வாங்க, ஏங்க வாங்க. ஐயோ, ஜாலியா இருக்குதுல்ல? எங்க அக்கா அந்த கரையை விட்டு வராது.
யார் வருவா? அம்மா அலை அடிக்குது தெரியுமா? எப்படி இருக்குது தெரியுமா? செம்ம மொழிது. ஃபர்ஸ்ட்லாம் அந்த கல்லு இவ்வளவு அழகாச்சும் தெரியும். உங்க ஒரு குட்டியோட தெரியல. அப்ப அம்மா தண்ணி பாரு.
அது வரைக்கும் அந்த கல்லா
அம்மா கல்லு
சின்னதா தான் தெரியுது,
பெருசா தெரியும். இப்படி ஒண்ணு இருக்கு அம்மா.
தண்ணி அதிகமா இருக்கும்.
மழை பெஞ்சதுல இப்ப தண்ணி வா, போயிட்டு யாராவது சாப்பிடலாம் வா.
அதுக்குள்ள சாப்பாடு. நான் அப்பயே நினைச்சேன் என்ன அமைதியாகிறேன்னு.
தீனாக்கு வந்த மொத காரணம் தான்.
ரம்யா.
ஐயோ, நீ முன்ன அழகின அந்த 6 எழுத்து எழுதுறதுக்குள்ள கலந்துடும் எல்லாம். குணான்னு எழுது, இன்ஷால் மட்டும் போட்டு விட்டுரு வீணு. தீனா, அதுக்கு நம்ம கம்பல் வேணுமா? அதுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கைவினை கையால் செஞ்ச பொருள் மட்டும் இந்த அங்காடி சின்னதாக இருக்கும் இந்த தெரு, இதில் விற்பாங்க. வா பார்க்கலாம். உன் கம்பலை நான் எங்கே தேடி எடுக்கு வா. சும்மா இரு, கை வைக்காது, திட்டுவாங்க.
என்ன மியூசிக் பண்ணுறீங்க?
அந்த வீட்டுலாம் கட்டுவோம் பார்த்தியா, அது பேயில ஒன்று ஆடி பேய் படத்தை காட்டுவாங்களே, அதுதான் சவுண்டு கேட்கும் காத்து அடிச்சா.
பேய் படத்தில் காட்டுவாங்களா?
நீ ஒன்று வாங்கி தரமே வீட்டுக்கு. எவ்வளோ தேவை? இதோ இது இதெல்லாம் வந்து சந்தனம் அந்த மாதிரி இழைச்சி மூஞ்சில போடுறது வச்சிருப்பாங்களே அது. இது இதே பேர் மரத்துலேயே சீப்பு பேர்.
எதுவும் வாங்குற மாதிரி இல்லையா?
இதெல்லாம் பார்த்தா தான் வாங்கணும்.
நான் அது வேற பாட்டு வரும்டா, காசு
பாட்டு என்ன நீ மண்ணு பாடு.
நானு
இரு. அப்பா. இது வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை, ஆனா எங்களுக்கு வாங்க இஷ்டம் இல்லை.
குளிருக்குல அந்த போட்டுக்க சொன்னாங்க.
என்ன போடு பாப்போம், நீ காசு கொடு.
எனக்கு 10 கூட உங்களுக்காச்சும் உள்ள போச்சு, எனக்கு நிக்க மாட்டேன்.
அவ்வளோ வல்லியாகிற ஒன்னாந்தரம் பலூன் தரம்.
இது சூப்பரா இருக்குது ரம்யா உனக்கு. இது சூப்பரா தானே இருக்குது ரம்யா.
செம்மையா இது முயல் குட்டி மெரிக்கிற. ரெண்டுத்தையும் ஒரே டைம் இது பண்ணா
இது சூப்பரா இருக்குது ரம்யால. ரம்யா சூப்பரா இருக்கிற சத்தியமா தான் அழகா இருக்குது.
செம வெக்கம். இதை நான் ஒன்று வாங்கிக்க பட்டு. இது நல்லா இல்லை ரம்யா, அதே வாங்கிக்கிறேன் நல்லா இருக்கு. கட்டு. இவ்வளோ குட்டி கம்பளம் வாங்குற, போட்டுக்கு போடு.
எனக்கு குட்டியா இருந்தா தான் பிடிக்குது அழகு.
எங்க ரெண்டு பேரும் காளான், நாங்கள் வந்து பானிபூரி. சூப்பராக இருக்கு.
பார்த்து பார்த்து. காளான் ரம்யா, காளான் எப்படி இருக்குது?
இந்த சைடெலாம் பானிபூரி காளான் தான் ஸ்பெஷல். பீச் முடிச்ச உடனே ஒரு 10 அடியில் 10 அடி நடந்து வச்சாலே போதும். இந்த ஒரு இடம் ஒரு தெரு மாரி, ரெண்டே தெரு தான் பூரா பானிபூரி காளான் மட்டும் தான் விற்கும். பூரா கடையிலையும்
குணாவும் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா காளான் சாப்பிட்டுறாங்க. நான் வந்து மசாலா பூரி சாப்பிட்றேன்.
பன்னீர் அது.
இது
ரம்யா லெமன் சோடா வாங்கிக்கலாம், ஆரஞ்சு வாங்கிக்க.
இது என்ன சொல்ல சொல்லு?
ஆ லெமன் எனக்கு பிடிச்சது, வாங்கிக்கோ. குடிங்க குடி.
நான் ஓப்பன் ஆக மாட்டேன்.
அதுக்கெல்லாம் தெம்பு வேணும். நீ இந்த ஜென்மத்துக்கு இது பண்ண
டப்பா தரணுமா?
இல்லை இல்லை.
அப்பா போலாம். நான் ஓப்பன் பண்ணுவோங்கண்ணா.
பண்ணு. அதான் பாக்குறமே உன் திறமைய நாங்க ஓப்பன் பண்ணுவேன். ஒழுங்கா குடுத்து ஓப்பன் பண்ணிக்க. எங்க சுத்தி சுத்தி வர எடுத்துனே போயிடுச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பேக் வாங்கின்னு இருக்காங்க.
டப்பாலாம் கொடுக்க மாட்டேன் நான்.
பேக்லாம் சூப்பர் சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது இந்த ஹேண்ட் பேக்.
அங்கேயும் வாங்க. கிடங்கா
பேக்ஸ் சூப்பராக இருக்குது பேக். என்ன ரம்யா, பேக் வாங்கிட்டியா?
பேக் ம் அம்மாக்கு.
யாருக்கு பேக்கு?
ம்
எவ்வளோ பேக்கு?
800.
சூப்பராக இருக்குல்ல பேக்கு?
800 500 வாங்கிக்கிறோம்.
பர்த்டே கிஃப்டா?
நல்லா இருக்கு.
ம்
உங்கள் அம்மாவுக்கு பர்த்டே கிஃப்ட் சொல்லியா?
சும்மா வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி போயிட்டாங்க.
சரிம்மா.